சமீப நாட்களில் மத்திய, மாநில மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட உயர் கல்வி நிறுவனங்களின் தலைவர்களின் வருடாந்திர மாநாட்டை ஆளுநர் மாளிகை மற்றும் மாநில அரசுக்கு இடையிலான அதிகாரப்பூர்வ மோதல் என தவறாக காட்சிப்படுத்தி சில தவறான ஊடக செய்திகள் பரப்பப்படுகிறது என ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் குறிப்பாக தமிழ்நாடு ஆளுநரால் உயர்கல்வி நிறுவனங்களின் தலைவர்களின் மாநாடு திட்டமிட்டு நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் தமிழ்நாடு மற்றும் நாடு முழுவதும் உள்ள கல்வி மற்றும் தொழில்துறையை சேர்ந்த சிறந்த நிபுணர்கள் பங்கேற்று தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். இம்மாநாட்டில் கல்வி நிறுவனங்களை முன்னேற்றும் புதிய சவால்கள், வாய்ப்புகள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பற்றி விவாதிக்கப்படுகின்றன. மாணவர்கள் மற்றும் மாநில வளர்ச்சிக்காக அவர்களது நிறுவனங்களை எப்படி போட்டி போட்டித்திறன் வாய்ந்ததாக மாற்றலாம் என்பது குறித்தும் உரையாடல்கள் நடைபெறுகின்றன. மேலும் இம்மாநாடுகளின் நேரடி பலன்கள் கணக்கீடு செய்யக்கூடிய அளவுகோல்களில் தற்போது தெளிவாக தெரிகிறது. முன்னர் குறிப்பாக மாநில பல்கலைக்கழகங்கள் தன்னிச்சையாக செயல்பட்டு ஒருவருடன் ஒருவர் தொடர்பில் இல்லாமல் செயல்பட்டன. இது மாணவர்களுக்கு இழப்பாகவும் கல்வி வளர்ச்சிக்கு பாதகமாக இருந்தது எனவும் ஒவ்வொரு ஆண்டும் மாநாட்டுக்கான திட்டமிடல் சில மாதங்கள் முன்னதாகவே தொடங்கப்படுகிறது. பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் கல்வி தொழில்நுட்ப நிபுணர்களுடன் கூட்டங்கள் நடத்தப்பட்டு மாநாட்டின் வடிவம் விவாதிக்கப்படுகிறது. தலைப்புகள் மற்றும் உரையாற்ற வேண்டிய நிபுணர்கள் குறித்து முடிவெடுக்கின்றன. அவர்களை முன்கூட்டியே தொடர்பு கொண்டு பங்கேற்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. இந்த ஆண்டும் ஜனவரி மாதமே தயாரிப்புகள் தொடங்கப்பட்டன. பல கூட்டங்கள் நடத்தப்பட்டு பயனுள்ள மாநாடாக அமைய பல்வேறு வழிவகை செய்ததாகவும், கல்வி கண்டுபிடிப்பு மற்றும் தொழில் வளர்ச்சிக்காக நடத்தப்படும் நன்னெறி மற்றும் நல்ல நோக்கத்துடன் நடத்தப்படும் கல்வி செயற்பாட்டை சில ஊடகங்கள் தவறாக விளக்கி சமீபத்திய நீதிமன்ற தீர்ப்புடன் இணைத்து இதை தமிழ்நாடு ஆளுநர் மற்றும் மாநில அரசுக்கு இடையேயான மோதலாக கட்டமைக்க முயற்சி மேற்கொள்வதாகவும், இது மிக முக்கியமாக இவை அனைத்தும் மாண்பை குலைப்பதாக உள்ளதாகவும், மேலும் புறம்பு உண்மைக்கு புறம்பானதாக இருப்பதாக ஆளுநர் மாளிகை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. மேலும் ஆளுநர் குறிப்பாக பத்து நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பது ஆளுநருடைய முடிவுக்கு எதிரானதாக இருப்பதாக தொடர்ந்து பேசப்பட்டு வந்த நிலையில் இந்த மாநாடு என்பது குறிப்பாக இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என பல்வேறு நபர்கள் கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது மாநில அரசுக்கும் மாநில அரசுக்கும் குறிப்பாக ஆளுநர் மாளிகைக்கும் இடையே சண்டை இல்லை. இது குறிப்பாக இது தவறான ஒரு தகவலை பரப்புகிறார்கள் என திட்டவட்டமாக இந்த அறிக்கை மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இது முழுக்க முழுக்க ஆளுநர் மாநாடு என்பது கல்வி வளர்ச்சிக்காகவும் ஒவ்வொரு செயல்பாட்டை ஊக்குவிப்பதற்காக நடப்பதாக ஆளுநர் மாளிகையும் வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.